தற்போதைய முன்னணி நிலவரங்களின் அடிப்படையில் அறுபத்து ஆறு தொகுதிகளுக்கான முன்னணி நிலவரங்கள் கிடைக்கப்பெற்றிருக்கு. இதுல நாற்பத்தி இரண்டு இடங்கள், அதாவது கடந்த தேர்தலை விட முப்பத்து நான்கு இடங்கள் கூடுதலாக பாஜக முன்னணியில் இருக்கிறார்கள். ஆம் ஆத்மி இருபத்து மூன்று இடங்கள், கடந்த தேர்தலில் அறுபத்தி இரண்டு இடங்கள்ல வென்ற நிலையில முப்பத்தி ஐந்து தொகுதிகள் பின்னடைவு அப்படிங்கிற சூழலையும் பார்க்கிறோம். காங்கிரஸ் ஒரு தொகுதியில் முன்னிலையில் இருக்கிறார்கள். இந்த அமர்வில் நம்மோடு பங்கேற்கிறார் காங்கிரஸ் கட்சியின் சார்பில் திரு அலிமல் புகாரி. அவரை வரவேற்கிறேன். நான் சுதாவோட கருத்தை வாங்கிட்டு உங்ககிட்ட வரேன். திருமிகு சுதா, நீங்க இனியன் ராபர்ட்டுக்கும் திரு சூர்யாவுக்குமான பதிலை சுருக்கமா பதிவு செய்யலாம்.
கண்டிப்பா. முதல்ல நான் சகோதரர் சூர்யா அவர்களுக்கு குற்றச்சாட்டுக்கு பதில் வைக்கிறேன்.
எஸ்.
நீங்க அரவிந்த் கெஜ்ரிவால கைது செய்தனுடைய நோக்கமே அவர் அவருடைய பதவியிலிருந்து விலகணும் தான். உங்களுடைய நோக்கம் நிறைவேறல, அதனால ஒவ்வொருத்தரா ஒவ்வொருத்தரா மாறி மாறி நீங்க கைது செய்தீங்க. கட்சியை உடைக்கணும், ஆட்சியை கவிக்கணும், இது ரெண்டு தான் உங்களுடைய நோக்கமாக இருந்தது ஒழிய குற்றச்சாட்டெல்லாம் கிடையாது. இதெல்லாம் பொய் குற்றச்சாட்டு. பணம் வந்து நீங்க கோவா எலெக்ஷனுக்கு செலவு பண்ணாங்கன்றீங்க, மதுபான முறைகேடுன்னு. அப்போ ஏன் எவிடன்ஸ் உங்களால இதுவரைக்கும் ப்ரூவ் கொடுக்க முடியல? ப்ரூஃபா எவிடன்ஸ் கொடுங்க கொடுங்கன்னு தானே கோர்ட்டு சொல்றாங்க. உங்களால கொடுக்க முடியலையே. அவரை சிறையில வைக்கணும், அவரை பிரச்சாரத்துக்கு விடக்கூடாது. அப்ப வந்து உங்களுக்கு பாராளுமன்ற தேர்தல் நடந்தது, அவர் பிரச்சாரத்திற்கு செல்லக்கூடாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வந்த குற்றச்சாட்டுக்கு ஏன் அப்ப உங்களுடைய இடி வரல, ஏன் சிபிஐ வரல? இடியில வந்து உங்களுக்கு இடி போட்ட வழக்குல உங்களுக்கு வந்து ஜாமீன் கிடைச்சதுன்னா உடனே சிபிஐ வந்து நிக்கிறீங்க, அவர் வெளியில போக கூடாதுன்னு. ஆக உங்களுடைய நோக்கம் என்ன? அவரை வெளியில விடக்கூடாது, ஆட்சி செய்ய விடக்கூடாது, அவர் முதலமைச்சர் பதவியை நீடிக்க கூடாது.
இல்ல சூர்யா, சுதா, இல்ல சூர்யா என்ன சொல்றாருன்னா, இந்த குற்றச்சாட்டை இந்த குற்றச்சாட்டை சுமத்தியதோ அல்லது வெளிக்கொண்டு வந்ததோ காங்கிரஸ் தான், இது பாஜக ஒன்னும் செய்யல, அல்லது மத்திய விசாரணை அமைப்புகள் இதன் மேல நடவடிக்கை எடுக்கிறாங்கன்னா நீங்க அதுக்கு பாஜகவை குற்றம் சொல்ல வேண்டாம்.
இதுதான் உங்களுடைய ஒரு முதன்மையான ஒரு நோக்கமாக இருந்தது.
அஜய் மக்கான் போன்ற காங்கிரஸ் தலைவர்கள் தான் இந்த விவகாரத்தை வெளிச்சத்திற்கு கொண்டு வந்தார்கள். அப்படி பார்த்தா காங்கிரசுக்கும் ஆம் ஆம் ஆத்மிக்கும் தான் பகை அப்படிங்கிறார்.
யார் வேணாலும் இல்ல, நீங்க யார் வேணாலும் கொடுங்க, கொடுக்கட்டும், அதை நாங்க வந்து ஃபேஸ் பண்ண தயாரா இருக்கிறோம். ஆனா இந்த அமைப்புகளை ஏவி விடுறது யாரு? பாஜக தானே. ஏன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலயோ இருபத்தி ரெண்டுலயோ இருபத்தி மூணுலயோ ஏன் உங்களால இதுக்கான நடவடிக்கை மேற்கொள்ள முடியல? நீங்க கரெக்டா பாராளுமன்ற தேர்தல் போது தானே அவர் குறி வச்சு உள்ள அனுப்புறீங்க. அடுத்தது சஞ்சய் சிங் சொன்னார், பாராளுமன்ற உறுப்பினர், அவர் எதுக்காக ஜெயிலுக்கு அனுப்பிச்சாங்கன்னு நான் சொல்றேன். அவரு மணிப்பூர் விஷயத்தை பாராளுமன்றத்துல கேள்வி எழுப்பினாரு. அந்த ஒரே காரணத்துக்காக அவர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டு அவர் வந்து பாராளுமன்றத்திலே உள்ளிருப்பு போராட்டம் நடத்தினாரு. சிறிது நாள்லயே அவர் மேல ஒரு பொய் குற்றச்சாட்டை சுமத்தி இரண்டு கோடி ரூபாய் அவர்கள் பெறப்பட்டார்கள் என்று ஒரு குற்றச்சாட்டை சுமத்தி அவரையும் நீங்க வந்து சிறையில் அடைச்சீங்க. இந்த சாட்சியெல்லாம் வந்து கொடுத்தாங்கன்னு சொல்றீங்க, சாட்சி எல்லாம் மிரட்டப்படுகிறார்கள். மிரட்டி தான் நீங்க அவங்க கிட்ட வாங்குறீங்களோ ஒழிய யாருமே அப்ரூவர் ஆக கிடையாது. நீங்க ஒவ்வொருத்தரையுமே இப்ப கட்சியில இருந்து விலகினா விலகினார்கள் அமைச்சர்கள் சொல்றீங்களே, ஒவ்வொருத்தரையும் நீங்க இடி வச்சு மிரட்டுறீங்க. ஒண்ணு அவங்க கட்சி மாறணும், இல்லாட்டி இடி ரெய்டு போகும். இதுதான் உங்களுடைய ஏவுகோலா இருக்கு. ஆக மொத்தம் அவங்க யாரும் பதவி விலகி போறதில்லை.
திரும்பி இப்போ திரு ஜென்ராம் ஒரு கருத்தை சொன்னாரு, இதே இதே மாதிரியான சூழல் தான் ஹேமந்த் சோரனுக்கு இல்ல இதே மாதிரியான சூழல் தான் திரு ஹேமந்த் சோரனுக்கு ஏற்பட்டது.
நீங்க ஏன் நேத்து என்ன நடந்துச்சு? நீங்க பதினஞ்சு கோடி பதினஞ்சு கோடி ரூபாய் பதினஞ்சு கோடி
அங்க மக்கள் செல்வாக்கை அவர் ரீடைன் பண்ணிட்டாரு, அவரால் மீண்டும் தேர்தலில் வெற்றி பெற்று முதலமைச்சர் ஆக முடிந்தது. அப்படியான ஒரு ரீடைனை இங்க கெஜ்ரிவாலால பண்ண முடியல. பத்தாண்டு கால ஆட்சியின் மீதான அதிருப்தி இருக்கிறதா?
ஆமா, இங்கே நீங்க இப்ப முதல் கட்டமா தான் நடக்குது. நீ அதிருப்தி எல்லாம் இல்ல.
ம்
அதாவது பாராளுமன்ற தேர்தல் பொறுத்த வரைக்கும் டெல்லியில இருக்கக்கூடிய மக்களுடைய மனநிலை என்னன்னா, பாராளுமன்ற தேர்தலில் அவங்க வந்து மத்திய மத்தியில ஆட்சி வந்து பாஜக தான் ஓட்டு போடுறாங்க.
ம்
பத்திரிகையாளர் சகோதரர் அவர்கள் சொன்ன மாதிரி நீங்க ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல் எடுத்தாலும் சரி, இருபத்தி நான்கு எடுத்தாலும் சரி, அதற்கு முன்னாடி எடுத்தாலும் சரி, ஏழு ஏழு தொகுதிகளிலுமே பாஜக தான் எப்பொழுதுமே வெற்றி பெறுகிறார்கள்.
ஆமா,
அது வந்து மக்களுடைய மனநிலை.
சரி,
ஆனா டெல்லியை பொறுத்த வரைக்கும் எடுத்துக்கிட்டீங்கன்னா டெல்லியில அரவிந்த் கெஜ்ரிவால் தான் அப்படின்றது மக்கள் மனநிலை. நீங்க முடிவுகள் இறுதி வரையிலும் பாருங்க, அப்புறமா நம்ம அதை பத்தி பேசுவோம்.
ம் சரி, ஓகே. அந்த மனநிலை மாறி இருக்குன்னு சொல்றாங்க.
ஆனா நீங்க இன்னைக்கு வந்து அவர் என்ன சொல்றாருன்னா, மூணு
நீங்க சொன்ன மாதிரி நம்ம அடுத்தடுத்த சுற்று நிலவரங்களின் அடிப்படையிலும் பேசலாம். சுதா, தொடர்ந்து இணைப்பில் இருங்க. தற்போது ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் இரண்டாவது சுற்று முன்னணி நிலவரங்கள் கிடைக்கப்பெற்றிருக்கிறது. எட்டாயிரத்து நானூற்றி ஐம்பத்தி ஏழு வாக்குகள் பெற்று திமுக வேட்பாளர் வி சி சந்திரகுமார் முன்னிலையில் இருக்கிறார். இரண்டாவது சுற்று ஈரோடு கிழக்கு தொகுதியினுடைய முன்னணி நிலவரங்களின் அடிப்படையில் எட்டாயிரத்து நானூற்றி ஐம்பத்து ஏழு வாக்குகள் முன்னிலையில் வி சி சந்திரகுமார் முன்னிலை பெற்றிருக்கிறார். நாம் தமிழர் வேட்பாளர் சீதாலட்சுமி ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி இரண்டு வாக்குகள் பெற்றிருக்கிறார். ஆறாயிரத்து நானூற்று அறுபத்தி ஐந்து வாக்குகள் வித்தியாசத்துல திமுக வேட்பாளர் சந்திரகுமார் முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கிறார். நாம் பார்க்கலாம். திரு புகாரி இங்க சொல்லுங்க.
ஒரே ஒரு குறுக்கீடு சுதா அவர்களுக்கு.
ம்
இப்ப அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் முதல் முதல்ல கைது செய்யப்பட்டது நேரா அவர் வீட்டில் போய் அவரை கைது செய்யவில்லை.
ம்
ஒன்பது முறை சம்மன்கள் கொடுக்கப்பட்டு ஆறு மாத காலத்திற்கு ஒரு சம்மனுக்கு கூட அப்பியர் ஆகாததுனால அதை அவர் எலக்டோரல் அட்வான்டேஜா எடுத்துக்கலான்னு பார்த்தார். அதாவது தேர்தல் வரைக்கும் சம்மனை வாங்கிட்டு தேர்தல் சமயத்துல நம்ம ஜெயிலுக்கு போயிட்டோம்னா எலெக்ஷன்ல சீட்டு ஜெயிச்சிடலான்னு. துரதிருஷ்டவசமா அவர் போட்ட அந்த திட்டம் எதுவுமே பலிக்கல. ஒன்பது சம்மனுக்கும் நீங்க அப்பியர் ஆகாததுனால தான் உங்ககிட்ட கொஸ்டின் பண்ண வேண்டியதா வந்தது.
சரி, இல்லப்பா, அவர்களோட அவர்களோட இது என்னன்னா, நீங்க வந்து குற்றவாளியா சித்தரிக்கணுங்கிற நோக்கத்தோடவே குற்றம் சாட்டப்பட்டவர் அப்படிங்கிற நிலைதான், குற்றவாளியாகவே சித்தரிக்கணும் அப்படிங்கிறதுக்காக பாஜக அதை திட்டமிட்டு செய்கிறதுங்கிறது தான் அவங்களோட சார்ஜ்.
அதுல பிரைமா ஃபேசி இருந்ததுனால கைது செய்ய வேண்டியதா வந்தது. இல்ல இல்ல பல தலைவர்களுக்கு சம்மன்ஸ் போறது இயல்பு தான். இப்போ இங்க இருக்கக்கூடியவர்களுக்கே பல பேருக்கு போகுது. நீங்க ஒருமே தப்பு செய்யாதவங்க முதல் சம்மன்லேயே அப்பியர் ஆகி உங்க விளக்கத்தை கொடுத்திருந்தீங்கன்னா பிரச்சனையே முடிஞ்சுச்சு.
ம்
ஒன்பது சம்மன் வரைக்கும் இழுத்து, தேர்தல் வரைக்கும் இழுத்து, அதுக்கப்புறமும் விசாரணை அமைப்புகள் நீதி நீதிமன்ற வழிகாட்டுதல் படி எதுவுமே செய்யக்கூடாதுன்னா அது சாத்தியம் இல்லை. இது சட்டத்தின் பால் இயங்கக்கூடிய
இல்ல, அதுதான் அதுதான் பாஜகவோட ஸ்ட்ராட்டஜின்னு சொல்றாங்க சுதா. தேர்தலில் தோற்கடிக்கப்பட வேண்டும் என்கிற காரணத்திற்காகவே தேர்தல் நேரத்துல பாராளுமன்ற தேர்தல் தேர்தல் பிரச்சாரத்திற்கு கூட
அதுதான் சொல்றேன். எங்க ஃபர்ஸ்ட்
அனைத்து சம்மன்களுக்கும் நாங்க பதில் கொடுத்தோம்.
போக முடியாத நிலைமையில தானே சிறையில் அடைச்சாங்க.
அனைத்து சம்மன்களுக்கும் நாங்க பதில் கொடுத்தோம்.
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் சம்மன் வந்து ஃபர்ஸ்ட் சம்மன் அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல வழங்கப்பட்டது.
சொல்றேன், சொல்லட்டும் சூர்யா, சொல்லட்டும்.
தேர்தல் வந்து மே மாசம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. நீங்க ஃபர்ஸ்ட் சம்மன்லேயே அப்பியர் ஆகி உங்க இது கொடுத்துருந்தீங்கன்னா பிரச்சனையே இல்லை. ஒன்பது சம்மன் பிப்ரவரி வரைக்கும் நீங்க வந்து அப்பியர் ஆகவே இல்லை. அதனால அரசு நீதிமன்ற வழிகாட்டுதல் படி அந்த அமைப்புகள் எடுத்த நடவடிக்கை தானே தவிர பிஜேபி எடுத்த நடவடிக்கை இல்லை.
சரி, பேசலாம் சூர்யா. புகாரியுடைய முதற்கட்ட கருத்து வாங்கிட்டு வந்துடுறேன். டெல்லியை பொறுத்த வரைக்கும் காங்கிரசினுடைய பின்னடைவுக்கு அல்லது காங்கிரஸ் பெருமளவு அங்கு கவனம் செலுத்தாமல் போனதற்கான காரணம் என்ன? ஒரு சுய பரிசோதனை அங்கு நடத்தப்படணும். அது தலைமை குறித்தோ கூட்டணி தலைமை குறித்தோ அல்லது சட்டமன்ற தேர்தல்களில் கவனம் செலுத்துவது குறித்தோ அப்படின்னு திரு ஜென்ராம் அவர்கள் சில புள்ளிகளை குறிப்பிட்டாங்க. உங்களுடைய முதற்கட்ட பார்வையை தேர்தல் முடிவுகள் குறித்து பதிவு செய்யுங்க, நம்ம தொடர்ந்து பேசுவோம்.
சார் அப்படி சொன்ன மாதிரி நான் கேட்கல, அப்படி சொன்ன மாதிரி தெரியல.
ஆ ம்
தலைவர் ராகுல் காந்தி ஒரு தன்னுடைய கட்சிக்குள் ஒரு உட்கட்டமைப்பை சரி செய்து எமர்ஜ் ஆகிக்கிட்டு வர்ற ஒரு பாசிட்டிவ் நோடாக தான் அதை பார்த்தேன்.
ம்
அவர் சொன்னதை கூட அதுதான் உண்மையும் கூட.
சரி, ஓகே.
ஆஃப்டர் அ டிகேட் இப்போ நாங்கள் வந்து இரண்டு தேர்தலுக்கு பிறகு இப்போ அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் இருக்குது.
ம்
இன்னும் அது போக போக நிலவரங்களை வைத்து தான் நம்மளால் க கணிக்க முடியும். இப்போ எல்லாரும் சொன்னாங்க இந்த மாதிரி குற்றச்சாட்டை வந்து காங்கிரஸ் தான் வைத்தது கெஜ்ரிவால் மேலே. அது தவறு கிடையாது. நாங்கள் வந்து முகாந்திரம் இருக்கிறது அப்படின்னு நினைத்து ஒரு புகாரை தரோம், அது எங்களுடைய ஜனநாயக உரிமை. ஆனால் அதை உங்கள் வசதிக்கு ஏற்றது போல தேர்தல் காலங்களுக்கும் நேரங்களுக்கும் மாற்றி மாற்றி, அது கெஜ்ரிவால் செய்தாரோ பாஜக செய்ததோ, பாஜகவை பொறுத்தவரை ஒரு தேர்தலை அணுகுவதிலே ஒரு நியாயம் இருக்கணும். அவர்கிட்ட அது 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 அடிப்படையிலே கிடையாது. அவர்கள் வந்து தங்களுக்கு இருக்கக்கூடிய அதிகார பலத்தை பயன்படுத்தி எந்த அளவுக்கு தேர்தல் ரீதியாக எலக்டோரல் வைஸ் அதை வந்து அந்த அதிகாரத்தை பயன்படுத்த முடியும், எப்படி வந்து எதிர்க்கின்ற குரல்களை வந்து நசுக்க முடியும், எப்படி பொருளாதாரத்தை தான் மட்டும் சுரண்டி எடுத்து பிறரை வந்து நிர்மூலப்படுத்த முடியும் என்றுதான் ஒவ்வொரு தேர்தலையும் அந்த பாணியில் தான் அவர்கள் அதை வந்து சந்தித்துக் கொண்டிருக்கிறார். இப்போ அவர் சொன்னார் இத்தனை சம்மன் கொடுத்தோன்னு, சம்மன் கொடுத்தது ப்ரொசீஜர்.
ம்
ஆனால் இதே கெஜ்ரிவாலுக்கு பெயில் தரும்போது நீங்கள் ஏன் ட்ரையலே நடத்தலை அப்படின்னு கேட்டுச்சே உச்சநீதிமன்றம், அது என்ன பதில் சொல்லுவார்?
Okay.
Not even remotest possibility of trial, உச்சநீதிமன்றத்தினுடைய வார்த்தை ஒருவருக்கல்ல.
ம் சரி,
இதே வார்த்தையை செந்தில் பாலாஜிக்கும் கேட்டது, இதே வார்த்தையை சிசோடியாவுக்கும் கேட்டது, இதே வார்த்தையை கெஜ்ரிவாலுக்கும் கேட்டது.
ஓகே.
அப்ப நீங்கள் ஒரு தேர்தலை அணுகக்கூடியவர்கள் மக்கள் மன்றத்திலே ஒரு விஷயத்தை வைத்து அதில் ஜெயித்து வருகிறீர்களா? இப்போ இதுலயே ஒரு சேஃபார் ஒரு ஒரு சும்மா ஒரு ஆர்குமெண்ட் சேக்குக்கு சொல்றேன், இதுல பாஜக ஜெயித்தனா கூட இது ஒரு பெரிய இம்பாக்ட்லாம் வராது.
ம்
ஏனென்றால் இது நீடித்து நிலைக்காது. இது வந்து அதிகார துஷ்பிரயோகம் செய்து இவ்வளவு தைரியமா நீங்க கெஜ்ரிவாலை எதிர்க்கிறவங்க லெப்டினன்ட் கவர்னருக்கே எல்லா அதிகாரம் டெல்லியில போகணும்னு ஏன் மாத்துனீங்க?
ம் ஓகே.
ஒரு நியாயமான ஒரு பதில் சொல்ல சொல்லுங்க.
ம்
இது வரைக்கும் இருந்த ப்ரொசீஜரை மாத்தி கவர்னருக்கு எல்லா அதிகாரத்தையும் மாற்றக்கூடிய ஒரு நிலைமையை எதற்காக கொண்டு வந்தீர்கள்?
ம்
அப்ப அந்த இடத்துல ஒரு சிஎம் நீங்க என்ன பண்ணணும், அவனை நிர்மூலமாக்கணும். அவருக்கு எந்த அதிகாரமும் இருக்கக்கூடாது. சிசோடியாவுக்கு பெயில் தராங்க. அடிஷ்னல் சொலிசிட்டர் இவர் என்ன பண்றாரு, போய் ராஜு போய் நீதி நீதிமன்றத்தில் கேட்கிறாரு, நீங்க கெஜ்ரிவாலுக்கு இன்ட்ரீம் பெயிலில் வந்து சிஎம்ஆ செயல்படக்கூடாதுன்னு சொன்னீங்கல்ல, அதே மாதிரி இவருமே வந்து செயல்படக்கூடாதுன்னு ஆர்டர் கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க.
ம் ஓகே. சரி சரி, நான் இப்போ அந்த குற்றச்சாட்டுக்கு அவர் பதில் சொல்லட்டும்.
எதுக்கு அப்படி கேட்குறீங்க?